அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சியில் மார்கழி மாத பலனை தான் பார்க்க போகின்றோம். முதலில் மார்கழி மாதத்திற்கான சிறப்பு அம்சங்கள் என்னவென்று பார்க்கலாம். மார்கழி மாதம் புனிதமான தமிழ் மாதங்களில் ஒன்றாகும். இந்த மாதத்தில் அதிகாலையில் கோவில்கள் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இந்த மாதத்தில் திருவெண்பா விரதம் இருப்பது ஒரு சிறப்பான விரதமாக இருக்கும். பாவை நோன்புகள் இந்த மாதத்தில் அனுசரிக்கப்படுகின்றது. தமிழில் திருவாதிரை நட்சத்திரம் வரும் ஆருத்ரா தரிசனமும் மார்கழி மாதத்தில் மிகவும் மங்களகரமான நாளாக இருக்கும். கேரளாவில் இந்த விழா திருவாதிரை என்று கொண்டாடப்படுகின்றது. திருவாதிரை திருவிழாவின் போது சிவபெருமானுக்கும் திருவாதிரை காளி என்ற சிறப்பு செய்முறையும் வழங்கப்படுகின்றது. முக்குடி ஏகாதசி நாளில் மகாவிஷ்ணுவுக்கு சொக்கவாசல் திறப்பு விழா வழங்கப்படுகின்றது. மார்கழி அல்லது மார்கழி மாதம் என்பது மார்கழி மாதத்திற்கு தொடர்புடைய மாதமாக இருக்கும். மார்கழி மாதம் தனுர் மாதம் என்றும் ஒத்துப்போகின்றது. இந்த மாதத்தில் முக்கியமான திருவிழாக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதத்தில் மங்களகரமான நாட்கள் என்னவென்று பார்த்தால், ஞாயிறு பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விவாக பஞ்சாமி தினமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஏகாதசி நாளாக இருக்கும். டிசம்பர் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை கீத ஜெயந்தியாக இருக்கும். சனிக்கிழமை இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் ஏகாதசி நாளாக இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சபல ஏகாதசி நாளாக இருக்கும். மார்கழி மாதத்தின் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றார். மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி மகர ராசியில் இடம் மாறுகின்றது. செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். செவ்வாய் பனிரெண்டாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கின்றார். புதன் விருச்சிக ராசியில் அமர்கின்றார். இருபத்தி மூன்றாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கின்றார். குரு மேஷ ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கின்றார். மார்கழி பத்தாம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு மாறுகின்றார். சனி கும்பராசியில் அமர்கின்றார். ராகு மீன ராசியில் இருக்கின்றார். கேது கன்னி ராசியில் பயணம் செய்கின்றார். மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகின்றது.
இந்த மாதத்தில் குளிர்காலம் தொடங்கும் மாதமாக மார்கழி மாதம் நவக்கிரகங்களில் பயணத்தால் மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்துள்ளவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சமூகத்தில் நல்ல பெயர் எடுக்க விரும்பும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை வழங்கும் என்று பார்த்தால், உங்களுக்கு இந்த மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களின் ராசிநாதன் சனி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். எனவே விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இருப்பினும் தனலாபாதிபதியாக குரு மாதம் வக்கர நிவர்த்தி ஆவதால் தேவைக்கேற்ற விதத்தில் பணம் வந்து சேரும். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை வருவதற்கான அறிகுறிகளும் தென்படும். எதிர்மறை சிந்தனைகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அஷ்டமத்தில் கேது இருப்பதால் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மகர ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் மார்கழி நான்காம் தேதி கும்பராசிக்கு செல்கின்றார். பாக்கிய கணிதப்படி இந்த சனி பெயர்ச்சி நடைபெறுகின்றது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்ம சனியாக வருகின்றது. சுமார் இரண்டரை ஆண்டு காலம் உங்கள் ராசியில் இருப்பார். இந்த சனியின் ஆதிக்கத்தால் நன்மை தீமை கலந்துதான் இருக்கும். உங்களுக்கு முதல் சுற்றோ மூன்றாவது சுற்று வருமானால் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். இரண்டாவது சுற்று பொங்கு சனி காலமாக இருப்பதால் உங்களின் சிந்தனைகள் ஒவ்வொன்றும் படிப்படியாக நடைபெறும். சிரமங்கள் விலகும். நண்பர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தக்க வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. சனிக்கிழமை தோறும் சனிகவசம் பாடி சனி பகவானை நீங்கள் முறையாக வழிபடுவது மிகவும் நல்லது. மார்கழி ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில்ஸ்தானத்திற்கு வரும் இதே நேரம் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்த எதிரிகள் பலம் குறைய காணப்படுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்றன. பெற்றோர்களின் ஆதரவு பெருமை சேர்க்கும் விதத்தில் அமையும். தனுசு ராசிக்கு மார்கழி பதினொன்றாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகின்றார். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இதே நேரம் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் தொடர்பாக எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். திருமணத்தில் இருந்த தடைகள் அகலும். தைரியமாக நீங்கள் சில முடிவுகள் எடுத்து மற்றவர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மார்கழி இருபத்தி மூன்றாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் வருகின்றார். உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் லாபஸ்தானத்திற்கு வரும் இதே நேரத்தில் குடும்ப முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். தொழிலில் எடுத்த புதிய முயற்சிகளும் வெற்றி தரும். பிள்ளைகளின் உயர்கல்வி குறித்து உத்தியோகம் குறித்தும் யோசிப்பீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும்.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மிகவும் நீங்கள் கவனத்துடனும் இருக்க வேண்டும். மாணவ மாணவியர்கள் கலை, விளையாட்டுத்துறை போன்றவற்றில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு பொருளாதார நிறைவு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் அகன்று ஒற்றுமையாக வாழ நினைப்பீர்கள். குருவின் வக்கர நிவர்த்தி என்று பார்த்தால் மார்கழி நான்காம் தேதி குரு வக்கர நிவர்த்தி ஆகின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்தான் குரு பகவான். அவர் வக்கர நிவர்த்தி ஆவதால் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். எந்த நேரமும் செய்ய நினைத்தீர்களோ அதையே நீங்கள் அதே நேரத்திலே செய்து முடிப்பீர்கள். சங்கிலி தொடர்புகள் வந்த கடன் சுமையும் குறையும். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். தூரத்து உறவினர்கள் மற்றும் மாற்று இனத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். வியாபாரம் தொழிலில் இருந்த தேக்க நிலைகள் அகன்றுவிடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த அதிகாரிகள் கேட்ட சலுகைகளும் கிடைக்கும். இந்த மாதத்தின் பரிகாரம் என்னவென்று பார்த்தால் உங்களுக்கு இம்மாதம் அம்மன் வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை வரவழைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் சொர்க்கவாசல் திறக்கும் தினமென்று பார்த்தால் நீங்கள் சொர்க்கவாசலில் நுழைந்து வழிபடுவதன் மூலம் சிக்கல்களும் சிரமங்களும் தீர்ந்து சிறப்பான வாழ்வு உங்களுக்கு அமையும். ரொக்கமும் சேரும், சொர்க்கமும் கிடைக்கும். மார்கழி ஏழாம் தேதி இருபத்தி மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகின்றது. அந்நாளில் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும்.